வாஸ்து சாஸ்திரத்தின்படி மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் ஒரு வீட்டில் மிக முக்கியமான இடங்களில் பூஜை அறையும் ஒன்று. நாம் வீட்டின் பூஜை அறையை எப்படி வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் அந்த வீட்டின் செல்வ நிலை, மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவை அமையும். பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடிய மற்றும் தினசரி பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி, மகிழ்ச்சி ஆகியவற்றை ஈர்க்கும் சக்தி உண்டு. சில குறிப்பிட்ட பொருட்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இவைகள் வீட்டில் இருப்பதால் வீட்டின் பொருளாதார நிலையும் சரி, தெய்வீக தன்மையும் சரி உயர்ந்து கொண்டே இருக்கும். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்த்து வீட்டில் நிரந்தரமாக தங்கச் செய்யும். அப்படி என்னென்ன பொருட்கள் வீட்டின் பூஜை அறையில் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு முழுமையாக கேளுங்க. பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஒரு வீட்டில் பூஜை அறை என்பது மிக முக்கியமான இடமாகும். ஒரு வீட்டின் தெய்வீக தன்மை, அமைதி, செல்வ செழிப்பு ஆகியவற்றை நிர்ணயிக்கக்கூடிய புனிதமான இடம் பூஜை அறைதான். பூஜை அறை என்பது எப்போதும் தெய்வீக தன்மை நிறைந்ததாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அதில் நேர்மறை ஆற்றல்கள் குடிகொள்ளும். அதன் அதிர்வுகள் வீடு முழுவதும் பரவி அனைத்து விதமான அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு, நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை எப்போதும் வீட்டில் நிலைத்திருக்கச் செய்யும். பூஜை அறையில் இருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் தெய்வீக தன்மைகளை மேலும் அதிகரிக்க பூஜை அறையில் சில குறிப்பிட்ட பொருட்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இவைகள் இருந்தால் நிச்சயம் தெய்வம் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக குடிக்கொள்ளும். வீட்டில் எவ்வளவு விலை உயர்ந்த விளக்குகள் இருந்தாலும் ஒரே ஒரு அகல் விளக்காவது இருக்க வேண்டும். அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. தினமும் ஏற்ற முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்ற வேண்டும். இது வீட்டில் உள்ள இருளை மட்டுமின்றி மனதின் இருளையும் போக்கும் ஞானத்தை தரும். ஆன்மீக வளர்ச்சியை தரும். வாழ்க்கை சிறப்பாக்க ஒளிமயமான அமைப்பை வழிகாட்டும். வீட்டின் பூஜை அறையில் எப்போதும் ஊதுபத்தி, சாம்பிராணி ஆகியவற்றின் நறுமணங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது வீட்டின் உள்ள தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் தேவையற்ற வாசனைகளையும் துரத்துகிறது. ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணியிலிருந்து வெளிவரும் புகை காற்றையும் மனதையும் சுத்தப்படுத்தி அமைதிப்படுத்தும். தெய்வீகத்தை உணர முடியும். இதனால்தான் ஒரு நிலைப்படவும்.
மனம் தெய்வத்துடன் ஒன்றி இருக்கவும் வைக்கும். வீட்டில் பூஜை செய்வதற்கான மணி கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது புனிதமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். மணியிலிருந்து வெளிப்படும் ஒளி நம்முடைய காதுகள் வழியாக சென்று உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வரும். தெய்வீக அதிர்வலைகளை வீடு முழுவதும் பரவச் செய்யும். வீட்டில் மணி அடித்து பூஜை செய்வது எளிமையானதாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாகும். இது வீட்டில் தெய்வீக தன்மையை தந்து நாம் செய்யும் பூஜைகளுக்கான பலனை பல மடங்குகளாக மாற்றக்கூடிய சக்தி இந்த மணிக்கு உள்ளது. பூஜை அறையில் தாமிரம் அல்லது செம்பினால் ஆன சிறிய பாத்திரத்தில் கங்கை நீர் போன்ற புனித நதிகளின் தீர்த்தம் வைத்திருக்க வேண்டும். இது வீட்டில் தீய சக்திகள் அண்டாமல் பாதுகாப்புடன் வீட்டை புனித தன்மையுடன் வைத்திருக்கும். வீட்டின் வெள்ளிக்கிழமை போன்ற முக்கியமான நாட்களில் புனித நீரை தெளித்து விடுவதால் வீட்டில் தெய்வீக தன்மையும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். வீட்டில் பூஜை அறையில் பகவத்கீதை, ராமாயணம் போன்ற தெய்வீக தன்மை வாய்ந்த புனித நூல்கள் வைத்திருப்பதால் வீட்டில் ஞானம் நிறைந்திருக்கும். இவற்றை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க மனம் தெளிவும் தெய்வ சக்தியுடன் தொடர்பும் ஏற்படும். மனதில் தெளிவு, மனம் ஒருநிலைப்படுதல், ஆன்மீக வழி நடத்தல் போன்றவற்றை உணர முடியும். வீட்டில் விநாயகர், மகாலட்சுமி, சிவபெருமான் உள்ளிட்ட சுவாமிகளின் சாந்தமான படங்கள் அல்லது சிலைகள் வைத்து தினமும் தவறாமல் பூஜை செய்து வருவது சிறப்பானதாகும். வேல், லிங்கம் வைத்திருப்பவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது அபிஷேகம் செய்து பூஜை செய்து வழிபட்டு வந்தால் அது வீட்டில் தெய்வ அருள், செல்வ வளம், பாதுகாப்பு போன்றவற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும். அதே சமயம் இறந்த நம்முடைய முன்னோர்களின் படங்களை பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் வைக்கக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க வைத்துவிடும். அதேபோல் வீட்டில் வைப்பதற்கு சுவாமி படங்கள், சிலைகளை தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பூஜை என்ற சொல்லில் பூ என்பது மலர்களையும் ஜெய் என்பது மந்திர ஜபத்தையும் குறிப்பதாகும். இவை இரண்டும் தெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் அவசியமானதாகும். புதிதாக மலர்ந்த மலர்கள் தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடியவை ஆகும். இது செல்வ வளத்தையும் ஈர்க்கக்கூடியதாகும். அழகு, தூய்மை ஆகியவற்றின் அடையாளமாக இருக்கும் பூக்களை தெய்வங்களுக்கு கொடுக்கும் போது மன அமைதியும் வாழ்வில் செழிப்பும் ஏற்படும். அதே சமயம் காய்ந்த மலர்களை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. இது எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும். அதனால் சுவாமிக்கு படங்களுக்கு வைக்கும் பூக்களை தினசரி மாற்றிவிடவும். இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.